பச்சை குழந்தைய வந்துட்டு இன்றைக்கு கற்பழிச்சிருக்கிறான் பாருங்க. ஒரு நாய் வந்துட்டு இன்றைக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கு. உடம்பு ஃபுல்லாக்கி அரிக்குது, ஃபுல்லாக அரிக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி இந்த சம்பவத்தை கேட்டதுக்கு அப்புறம் மட்டும் கிடையாது, அதோட ஒரு நல்ல ஒரு விஷயம் நடந்திருக்குது. இது எங்கே சம்பவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொன்னால், ஆலப்புழாவில் வந்துட்டு பன்னெண்டு வயசு குழந்தையை வந்து பார்த்தீங்கன்னா பலாத்காரம் செய்த நபரை நடு ரோட்லேயே வச்சு இன்றைக்கு ஒரு சகோதரர் இன்னைக்கு வெட்டி போட்டிருக்கிறாங்க. காவல்துறை அதிகாரிகள் எப்பவும் போல் வந்து மறுபடியும் அவனை ரெக்யூர் பண்ணி அவனை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிற பாருங்க, இந்த வீடியோவில் வர இந்த நாய் தான். இந்த நாய் வந்து பாருங்க, வாழ தகுதியான நாயானு. பன்னெண்டு வயசு குழந்தைக்கு என்ன தெரியும்? பன்னெண்டு வயசு பெண் குழந்தைக்கு இன்னைக்கு பன்னெண்டு வயசு பெண் குழந்தையே பெரிய ஒரு விஷயமா இருக்குது. இன்னைக்கு ஒரு வயசு குழந்தைய கூட இன்னைக்கு பா என்ன பாலியல் சீண்டல்கள் எங்கேயோ ஒரு மூலையில் நடந்துக்கிட்டு இருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப ஆதங்கமாக இருக்குது. இந்த மாதிரியான பொறுக்கி சைக்கோக்கள் எல்லாம் எப்படி வீட்டில் ச பெத்த தாயெல்லாம் வீட்டில் வச்சுட்டு நிம்மதியாக தூங்குறாங்கன்னு கூட தெரியல. இந்த சம்பவத்தை பார்க்கும்போது எனக்கு அப்படியெல்லாம் மனசெல்லாம் பதறுது. இப்போவும் இந்த சமுதாயத்தில் வந்து இன்னமும் சைல்டு அப்யூசஸ், இன்னும் சைல்டு மர்டரு, இந்த மாதிரி பல விஷயங்கள் நம்ம இதுக்குள்ளே நம்ம கடந்து தான் வந்துட்டு இருக்கிறோம். பாருங்க, இந்த சம்பவம் எந்த அளவுக்கு வன்மமாக இருக்குன்னு சொல்லி. பன்னெண்டு வயசு குழந்தைக்கு என்ன தெரியும்? பொறுக்கி இப்போ பொறுக்கிக்கு பிறந்த பொறுக்கி அவன் பாருங்க, பெத்த தாய் தகப்பனை வந்து நம்ம எந்த குறை சொல்லியுமே எதுவுமே தவ எதுவுமே நடக்க போகிறது கிடையாது. இன்னைக்கு ட்ரக்ஸு, ஹெரோயின்ஸு, இந்த மாதிரியான போதை பொருட்கள் பழக்க வழக்கங்களுக்கு உள்ளாயின பல நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த குழந்தைன்னு கிடையாது, செக்ஸுவல் நீடுக்கு வந்துட்டு அஃப்யூஸ் பண்ணால் போதும், அந்த மாதிரியான மைண்ட் செட்டில் இப்போ மாறிடுச்சுட்டானுங்க. எல்லா குழந்தைகளையும் பெண்களையும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஸ்லேவாக வந்து யூஸ் பண்ண கற்றுக்கிட்டானுங்க. இதுதான் நடக்குது. எனக்கு இந்த வீடியோ பண்ணும்போது ஃபேஸ் கூட நான் வாஷ் பண்ணிக்க கூட கிடையாது. ஏன்னா அந்த வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சக மனிதராக மட்டும் கிடையாது, ஒரு அண்ணனா, ஒரு தம்பியா, ஒரு தங்கச்சியா, எல்லா உறவுகளுமே நமக்கு இருக்கிறவங்க. அதே மாதிரி நானும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு மனிதாபிமானம் இந்த வீடியோ போடலான்னு சொன்னால் இதை விட கேவலம் ஒன்றுமே கிடையாது. ஆண் வர்க்கத்துக்கே ரொம்ப வெக்கக்கேடு, தலை தலை குனியக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாயிடும். இந்த பாருங்க, இந்த பா இவங்கெல்லாம் இந்த மாதிரி செய்கிறதுல நீங்கள் என்ன சொல்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை நீங்கள் அப்படியே இதில் பதிவிடுங்க. ஏன்னா இந்த மாதிரியான அயோக்கியர்களுக்கு இந்த மாதிரியான தண்டனைகள் சிறந்தது. உண்மையில சொல்கிறேன், காவல்துறைகிட்ட கொடுக்கக்கூடாது. இந்த மாதிரியான தவறு செய்யக்கூடியது, குழந்தைகளை பாலியல் ரீதியாக துஷ்பிரயோகங்கள் செய்யக்கூடியவனுங்க, அதே மாதிரி பெண்களை வந்துட்டு பாலியல் ரீதியாக துஷ்பிரயோகம் செய்யக்கூடியவனுங்க, பெண்களுடைய அனுமதி இல்லாமல் தொடக்கூடியதுங்க, பெண்களுடைய புகைப்படங்கள், அதாவது ஒரு அலுவலகத்தில் இன்னைக்கு நான் நேற்று ஒரு வீடியோ பார்த்துருந்தேன். அந்த அலுவலகத்தில் ஒரு சிஸ்டருடைய அதாவது சாரி உடுத்துக்கிட்டு ஜாக்கெட் வச்சு பின்னாடி ஓப்பன் மாதிரி ஜாக்கெட் வச்சுருக்கிறாங்க. அது அவங்களுடைய அனுமதி இல்லாமல் ஃபோட்டோஸை பிடிச்சி அதை கொண்டு போய் ஃபேஸ்புக்கில் கூட போட்டோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்து ஐநூறு பேர், அதை ஒரு வீடியோ நான் அப்புறமா கூட போட்டுக்கிறேன். அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு மேற்பட்ட நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணை விமர்சித்து தான் போகிறானுங்க. அந்த பெண் வேலை செஞ்ச அலுவலகத்தில் அந்த கம்ப்யூட்டர்.